மகா பெரியவாளின் அற்புதங்கள் நாற்பத்தி ஆறு. ஜெயேந்திரர் விழுப்புரத்தில் படித்து கொண்டிருந்த சமயம். அப்போ மகா சுவாமிகள் காஞ்சிபுரம் ஸ்ரீ காமாட்சியம்மன் கோவில் கும்பாபிஷேகத்துக்காக வந்துட்டு இருந்தார். அப்போதுதான் ஜெயேந்திரர் மகா பெரியவாளை முதன்முறையாக தரிசித்த தருணம். ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் ஒரு பையனாவது வேதம் படிக்க வேணும் அப்படின்னு பெரியவா சொன்னார். அதன்படி ஜெயேந்திரருடைய பெற்றோர் மகா சுவாமிகளை வணங்கி, என் பையனுக்கு பூணூல் போட்டு வைக்கணும், அவனையும் வேதம் படிப்பதற்கு தயார் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு பெரியவா சொல்கிறார், காஞ்சிபுரத்தில் ஸ்ரீ காமாட்சியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது, அதற்குள் பூணூல் போட்டு அங்கேயே அழைச்சிட்டு வந்துருங்க, அங்கேயே இந்த பையனுக்கு வேத பாடத்தை ஆரம்பித்து வைக்கலாம் அப்படின்னு அருளாசி வழங்குறார். இதுதான் முதல் சந்திப்பு. ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோவில் கும்பாபிஷேகம் நல்லா நடைபெற்றது. கும்பாபிஷேகம் முடிந்த பிறகு அடுத்த முகூர்த்த வேளையிலேயே மகா சுவாமிகளோட கடைசி சகோதரர் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி சாஸ்திரிகள் அவர்கள் மூலம் அந்த அம்மன் சன்னதியிலேயே, பூஜை செய்யும் சன்னதியிலேயே வேத பாட சிக்ஷையை ஆரம்பித்து வைத்தாங்க. அதுக்கப்புறம் திருவிடை மருதூருக்கு ஜெயேந்திரரை அனுப்பி வச்சார் பெரியவா. ஸ்ரீ கிருஷ்ண அவரோட ஆசிரியர் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி சாஸ்திரிகளோட வழியில் சிதம்பரத்துக்கு போயிட்டு ஸ்ரீ நடராஜ பெருமானை தரிசனம் பண்ணிட்டு திருவிடை மருதூருக்கே ரெண்டு பேரும் போய் சேர்ந்தாங்க. ஜெயேந்திரருடைய பெற்றோர் விழுப்புரத்திலேயே தங்கிட்டாங்க. ஜெயேந்திரர் பதிமூன்று வயது வரைக்கும் திருவிடைமருதூர்லேயே வேதம் படிச்சுட்டு வந்தார். பெரியவாள் காஞ்சிபுரம் யாத்திரை எல்லாம் முடிச்சுட்டு திரும்பவும் திருவிடைமருதூருக்கு வந்து சேர்ந்தார். சுமார் ஒரு வருட காலம் அங்கேயே தங்கியிருந்தார். ஜெயேந்திரர் வேதம் படிப்பதை பூர்த்தி செய்கிற நேரம்தான் அது. அப்படிப்பட்ட வேளையில் ஜெயேந்திரருடைய பெயர் மற்றும் ஊர், படித்த படிப்பு எல்லாத்த பற்றியும் அடிக்கடி விசாரிச்சுட்டே இருப்பார் பெரியவா. ஒரு நாள் பெரியவா திருவிடைமருதூருக்கு அருகில் உள்ள கோவிந்தபுரம் அப்படிங்கிற ஊருக்கு போகிறாரு. அங்கே போதேந்திர சரஸ்வதி சுவாமிகள் என்ற பெயர் பெற்ற பெரிய மகானோட சமாதி இருக்குது. பெரியவா எங்கே அடிக்கடி போ அங்கே போயிட்டே இருப்பார். அவரோட இந்த ஜெயேந்திரரும் போவார். அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தில் பெரியவா திடீர்னு ஒரு நாள் ஜெயேந்திரரை பார்த்து கேட்குறார், ஸ்ரீமடத்துக்கு வருகிறாயா அப்படின்னு. நான் தான் உங்களோட எப்போவுமே வந்து கொண்டிருக்கிறேனே பெரியவா அப்படின்னு ஜெயேந்திரர் சொல்கிறார். அதுக்கு பெரியவா, அப்படி இல்லை, என்னை போல நீயும் வருகிறாயா அப்படின்னு கேட்டேங்கிறார். அப்போதான் பெரியவாளோட மனதில் என்ன எண்ணம் இருந்தது அப்படிங்கிறத ஜெயேந்திரர் புரிஞ்சுக்கிறார். நான் என் பெற்றோரை கேட்கணும் பெரியவா அப்படிங்கிறார் ஜெயேந்திரர். உடனே பெரியவா என்ன பண்ணுறார், ஜெயேந்திரரோட பெற்றோரையும் ஊரிலிருந்து வரவழைத்து அவர்களையும் கேட்டார். தங்கள் சித்தம் எங்கள் பாக்கியம் அப்படின்னு ஜெயேந்திரரோட பெற்றோர் சொல்லிட்டாங்க. இப்போ பெரியவாள் எப்போது ஜெயேந்திரரை விழுப்புரத்தில் பார்த்தாரோ அப்போதே ஜெயேந்திரரை இந்த பீடத்துக்கு வாரிசாக வைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் பெரியவாளோட மனசில் வந்துடுச்சு.
ஜெயேந்திரரோட பதினான்காம் வயதில் ஸ்ரீமடத்துக்கு வரணும் அப்படின்னு பெரியவா தீர்மானிச்சிருந்தார். அப்போதுலேருந்தே கற்க வேண்டிய பாடங்களை எல்லாம் கற்கும்படி ஸ்ரீமடத்தில் ஏற்பாடு செஞ்சுட்டார். பதினேழு வயது வரைக்கும் இந்த மாதிரியான பாடங்களெல்லாம் ஜெயேந்திரர் கற்றுக்கிட்டு இருந்தார். சுவாமிகள் ஒரு நாள் ஜெயேந்திரரை கூப்பிட்டு அகில இந்திய யாத்திரை போய் வா அப்படின்னு சொல்கிறார். ஜெயேந்திரர் என்ன பண்ணுறார், அவர் பெற்றோரோட ரயில் மூலமாக இந்தியாவில் உள்ள எல்லா ஊர்களுக்கும் கஷேத்திரங்களுக்கும் யாத்திரை போயிட்டு வர்றார். பதினெட்டு வயசு முடிஞ்சோன்னா என்னோடே கொஞ்ச நாள் இரு அப்படின்னு காஞ்சிபுரத்தில் தம்மோடே பெரியவா வந்து இருக்க வச்சுக்கிறார். ஓராண்டு காலம் அப்படியே ஓடிடுது. ஜெயேந்திரருக்கு பத்தொம்போது வயது தொடங்கியதும் காஞ்சிபுரத்திலேயே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சர்வ தீர்த்தக்கரையில் முக்தி மண்டபத்தில் பூர்வாங்கமான வைதீக காரியங்களெல்லாம் முடிச்சுட்டு காலையில் சுமார் பத்து மணிக்கு குளத்து நீரில் நின்ற நிலையில் இருந்த ஜெயேந்திரருக்கு பெரியவர்கள் சந்நியாச தீட்சையும் அதுக்கப்புறம் ஸ்ரீ விஸ்வேஸ்வரர் சந்நிதியில் மகாவாக்கிய உபதேசமும் செஞ்சு ஜெயேந்திரரை சுவாமிகளாக்க தயாராக்குறாங்க. ஜெயேந்திரருக்கு பெயர் சூட்டணும் அப்படிங்கிறதுக்காக சந்நியாசாசிரமம் ஏற்றுக்கொள்வதற்கு முதல் நாள் புலவர்களையும் பண்டிதர்களையும் ஜெயேந்திரரையும் கூடவே வச்சுக்கிட்டு பெரியவா ஒரு ஆலோசனை செஞ்சிட்ருக்கார். சந்திரசேகரர் மகாதேவருங்கிற பேரில் ஐந்தாறு தலைமுறையாக இந்த பீடத்தில் மாறி மாறி வந்துட்டே தான் இருக்காங்க. அது தொடர்பாக இருக்கலாமா இல்லை புதிதாக வேறு ஏதாவது பேர் வைக்கலாமா அப்படிங்கிறத பற்றி தான் அந்த ஆலோசனை. ஜெயேந்திரர் ஸ்ரீமடத்துக்கு பங்குனி மாதத்தில் வர்றார். அடுத்து சித்திரை வைகாசி மாதங்களில் பெரியவாளோட பிறந்த தினம். அப்போது அவர்களோட அறுபதாண்டு ஆண்டு நிறைவு பெறுகிற ஆண்டாக அமைந்தது. அந்த ஆண்டின் பெயர் ஜெய. இந்த சூழலில் பெயர் சூட்டலை பற்றிய ஆலோசனையில் ஜெய அப்படிங்கிற பேர் தான் நினைவில் நின்னது. ஜெய ஆண்டுக்கு இன்னொரு சிறப்பும் உண்டு. மகா பெரியவா பிறந்த ஆண்டு அது. ஆகவே ஜெய என்கிற பெயரை முன்வைத்து ஜெயேந்திரருக்கு ஜெயேந்திர சரஸ்வதி அப்படின்னு பெயர் சூட்டி ஸ்ரீமடத்தின் அறுபத்தி ஒன்பதாவது செஞ்சுட்டாங்க.
பீடாதிபதி.
தற்போதுள்ள பெரிய காஞ்சி மடத்தில் ஸ்ரீ ராமநவமி விழாவின் போது பட்டாபிஷேக தினத்தன்னைக்கு ஸ்ரீராம ராமருக்கு அபிஷேகம் செய்கிற இடத்திலேயே ஜெயேந்திரரையும் உட்கார வைக்கிறாங்க. அந்த ஜலம் விழும் இடத்திலேயே ஜெயேந்திரரும் உட்கார்ந்துருக்கார். பெரியவா தன்னோட கையால் ஸ்ரீராமருக்கு அபிஷேகம் செய்கிற போது ஜெயேந்திரர் உட்கார்த்தி வைக்கப்பட்டிருந்த அந்த அபிஷேக ஜலம் ஜெயேந்திரரோட தலையில விழுகுது. பெரியவா ஸ்ரீராமர் பட்டாபிஷேக ஜலத்தை என்னைக்கு அவரோட கருணையால ஜெயேந்திரர் தலைமீது விழச் செய்தாரோ அன்னைக்கே ஸ்ரீமடத்தின் பீடாதிபதியாகவும் ஜெயேந்திரரை ஆக்கிவிட்டார். ஸ்ரீமடத்துக்கு வந்து பத்து பதினஞ்சு தினங்களுக்குள்ளேயே ஸ்ரீராமர் பட்டாபிஷேகம் செய்த கையோட பெரியவர்கள் தன் திருக்கரங்களால் ஜெயேந்திரருக்கும் பட்டாபிஷேகம் செய்வித்து அன்னைக்கு சாயந்தரமே காஞ்சியின் நான்கு ராஜ வீதிகள்லையும் ஜெயேந்திரரை ஊர்வலமாக வர செய்கிறாங்க. இதற்கு பட்டின பிரவேசம் அப்படின்னு ஒரு பெயர் உண்டு.
அதாவது ஜெயேந்திரர் வந்த பதினைந்து நாட்களுக்குள்ளேயே ஸ்ரீமடத்தின் முழு பொறுப்பையும் ஜெயேந்திரருக்கு கொடுத்துட்டாங்க. காஞ்சிபுரம் நகர பகுதியில் இருப்பதாலையும் நிறைய கூட்டம் சேருது அப்படிங்கிறதாலையும் பக்கத்தில் பாலாற்றங்கரை அப்படிங்க அருகே ஒரு ஓரிருக்கை என்ற கிராமத்தில் பெரிய கொட்டகை நிர்மாணித்து பிரத்யேகமாக ரெண்டு வீடுகளையும் அமர்த்தி அங்கேயே பூஜை செய்யவும் ஜெயேந்திரர் மேற்கொண்டு படிக்க வேண்டிய பாடங்களும் மகா சுவாமிகள் ஏற்பாடு செஞ்சிட்டார். அந்த சமயத்தில் தான் பெரியவாளுக்கு அறுபது பிராயம் பூர்த்தியானது. சஷ்டியப்த பூர்த்தி அப்படின்னு அதை சொல்லுவாள். அந்த சஷ்டியப்த பூர்த்தியை பெரியவாளுக்கு செய்யும் பாக்கியம் ஜெயேந்திரருக்கு கிடைத்தது. ஸ்ரீராமர் பட்டாபிஷேகத்தன்னைக்கு ஜெயேந்திரரோட தலையில் பெரியவா புனித நீர் விட்டார். பெரியவாளோட சஷ்டிய பூர்த்தி விழாவின் போது எல்லா கலசங்களையும் வைத்து பூஜை பண்ணி ஹோமங்கள் செய்து அந்த புனித நீரை பெரியவாளுக்கு அபிஷேகம் செய்யும் பாக்கியம் ஜெயேந்திரருக்கு கிடைத்தது. பெயரோ சந்திரசேகரம், அருளோ கருணாசாகரம். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.